ஆத்ம நிவேதனம். காலையில் அம்மா வீட்டில் சாப்பிட்றாங்க, நல்லா குழவா அப்படி பொங்கல் கொடுத்தாங்கன்னா சாப்பிடும்போது கடிக்காமல் பல்ல விட்டு நேராக உள்ளே போயிடும். அது மாதிரி இந்த ஆன்மாவை நல்லா குழச்சி வச்சுட்டிங்கன்னா சிரமம் இல்லாமல் போய் சாமிட்டு அந்த மாதிரி சாமியை கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தெளித்து வினை கிடந்த வேதியனை ஆன்மாவை கனியாக்கும் தன்மையாக பக்குவத்தன்மையாக காயாக இருந்தால் புளிப்பாக இருக்கும், கசப்பாக இருக்கும், சிரமமாக இருக்கும் சாப்பிட. பழமாக இருந்தால் சாப்பிட சௌகரியம், கொட்டை தனியாக தோல் தனியாக சவசி தனியாக சாப்பிடலாம், மற்றெல்லாம் சிரமமாக இருக்கும். அதனால் நமக்கு பக்குவம் படுத்துவதற்காக சொன்ன அற்புதமாக திருப்பதி சிற்றம்பலம். உழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே நுழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா எனையாழ்வாய். பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ, பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ, பிறை சேர் சடையாய் உறையும் என்று அழைத்தால் அருளா துழிவதே அம்மானே உன் அடியேற்கே அணியே அல்லல் எல்லாமுள் அகல ஆழ்ந்தாய்க்கின்றிருந்தேன் கொடியேழிடையாள் ஊரா எம்மாமே ஆகாயந்தருணே. ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை இன்றி நின் கருணை என்றே இன்றி பொய்த்தோதான் கருணையின்றி பொய்த்தோதான் ஏழை பங்கா எப்போவே குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டது. குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டது. உறங்கிடாய் என் தோள் முக்கன் எம்மானே மானே நோக்கி மணவாளா மன்னே நில் சீர் மரப்பிட்டு இவ்வூரே புகையல் தனை நோக்கி கூறும் நாமே முதலாக ஊரும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ வேறோர் பரிசுங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையும் சிவலோகா திகைத்தால் தேட்ட வேண்டாமோ வேண்ட தக்கது அறிவோய் நீ. வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி நீயான அருள் செய்தாய். வேண்டும் பரிசு ஒன்றுண்டு எண்ணில் அதுவும் உந்தன் விருப்பந்தே அல்லே எங்கள் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமோ உந்தே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. நல்வே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நாயில் கடையான் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாயப் புறவி உன்பசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றே. கண்ணால் முதலோய் கடலினைகள் கண்டேன் கண்கள் களி கூற என்னாது இரவும் பகலும் நானவையே என்னும் அதுவல்லால். அழகே புரிந்துட்டு அடிநாயே அறச்சுகின்றேன் உடையானே. திகையானிந்த திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராணனே தந்து அருளாதே புழகா கோலமறையோனே கோனே என்னை குழைத்தாயே கோனே என்னை குழைத்தாயே கோனே என்னை குழைத்தாயே கோனே என்னை குழைத்தாயே.